ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் அவசரமான செய்தியாக உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். இது திருச்செந்தூர் முருகப்பெருமான் உத்தரவு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று ஏதாவது ஒன்றை பதிவு செய்துவிட்டு அவசரமான செய்தியை கேள். எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. ஆம் செல்லமே, இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய் அல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்து விடாதே என் செல்லமே. நீ பேசி என்ன பயன் சொல் பார்க்கலாம். அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் உனக்கான நிம்மதியை நீதான் இழந்து விடுவாய் என் செல்லமே. அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக நீ அழு, அவர்களுக்காக நீ வருத்தப்படு. ஏன் அவர்களுக்கு நீ உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத ஒரு இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி பேச வேண்டாம், யோசிக்க செய்ய வேண்டாம். என் செல்லமே, உன் கோபம் நியாயமானதுதான். ஆனால் அது வேண்டாம். ஏனென்றால் அது உன்னையும் உன் நிம்மதியான சிரிப்பும் சந்தோஷத்தையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம் என்றுதான் அவர்களிடமிருந்து விலகிவிடு என்று நான் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்கிறேன். எதிரியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே, அந்த எண்ணத்தையும் அந்த எண்ண உணர்வையும் அழித்துவிடு. பிறகு உனது வாழ்க்கை ஆனந்தமயமாகும். நான் அவசரமாக பேச வேண்டும் என்று சொன்னது என்ன தெரியுமா? இன்னும் உனக்கு சில விஷயங்கள் புரியாதவையாக இருந்து கொண்டிருக்கிறது. நீ மலைபோல் நினைத்திருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் அந்த பயத்திலேயே நீ இருப்பதால் தான் உனக்கு தீர்ந்து போன பிரச்சனையை நீ தீர வேண்டும் என்று என்னிடத்தில் அழுதழுது புலம்பி திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரேடியாக பயந்து விடுகிறாய். ஏன் செல்லமே? இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் தான்.
உனக்கான வாழ்க்கையில் என்ன இல்லை சொல் பார்க்கலாம். உனக்கு நல்லதொரு திறமை இல்லையா? நல்லதொரு அறிவு இல்லையா? எல்லாம் இருக்கிறது. அதை தக்க சமயத்தில் அந்த திறமையை வெளிப்படுத்து என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதையும் புரிந்து கொள்ளத்தான் உனக்கான பல சோதனைகள் தரப்பட்டன. நீயோ எல்லோரையும் நம்பி விடுகிறாய். அவர்களிடத்தில் உன்னிடத்தில் உள்ள குறைகள் நிறைகள் எல்லாவற்றையும் சொல்லு அழுது புலம்புகிறாய் அல்லவா? அவர்கள் அதை இலகுவாக எடுத்துக்கொண்டு உன்னை அவமதிக்கிறார்கள். யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மையே இல்லை என்பதை உணர்த்தவேதான் அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் அந்த இடத்தில் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய் அல்லவா? உனது அன்பான குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த சமயத்தில்தான் உனக்கான பொருளையும் நம்பிக்கையும் இழந்து நின்று கொண்டிருக்கிறாய் தனிமரமாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். இதோ இந்த காலங்கள் மாறிவிட்டன. இனி உனக்கு வருவதெல்லாம் வசந்த காலங்கள்தான். சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தி இருக்கிறேன். கவலைப்படாதே. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் பல முறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்து உனது இக்கட்டான நேரங்களில் எல்லாம் இந்த முருகப்பெருமான் உன்னுடன் இருந்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். முருகா என்று நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கு நான் பதில் குரல் கொடுத்தேன். இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே செய்தேன். ஆனந்தம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மனமகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே உனக்கான மனமகிழ்ச்சி வருகிறது. நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகள் இன்னும் முடியவில்லை முருகா என தவறுதலாக என்னை புரிந்து கொண்டு இன்னும் துக்கத்தில் இருக்கிறாய். அதை தூக்கி உன் மனதிலிருந்து எரிந்து விடு அல்லது எரித்து விடு. அப்போது நீ கலக்கமடைய மாட்டாய். மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டியிருக்கிறதல்லவா? நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும். இதோ இந்த முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் பலிக்கும்படியாக உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. உன் வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது. அதை ஒட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் உன்னை இப்படி மாற்றி உன்னை வெளிப்படுத்துகிறது.
என் செல்லமே, உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் ஆனந்த் அனைத்திற்கும் என்னிடத்தில் பதில் இருக்கிறது. கவலைப்படாதே. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. இதைத்தான் அவசரமான செய்தியாக உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். எது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதற்கா நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது என் செல்லமே. நிச்சயம் நீ நல்ல நிலைமைக்கு வருவாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு என் செல்லமே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை இந்த பெறுவதற்கான இந்த காலை பொழுது உனக்காகத்தான் நான் நல்லத வாக்கு சொல்கிறேன் என் செல்லமே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாய். கவலைப்படாதே. நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழியைச் செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு முருகனே துணை, முருகா துணை என்று என்னிடத்தில் சாஷ்டாங்கமாக என்னை நம்பு. நிச்சயமாக உன்னை மேன்மடையச் செய்கிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.